வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் ஏடிஎம் மிஷினில் ஏடிஎம் கார்டை பயன்படுத்தி எப்படி பணம் எடுக்கிறதுன்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது தெரியாத நண்பர்கள் அனைவருக்கும் பயன்படும். ஃபஸ்ட்டு ஏடிஎம் கார்டு மேலே இருக்க சிப்பு வந்து நேராக மிஷினை பார்த்து இருக்க மாதிரி நான் காட்டுற மாதிரி அந்த ஏடிஎம் மிஷினில் சொருகிக்கணும். சொருகணுன்னு பார்த்தீங்கன்னா இதில் இந்த டிரான்ஸ்லேஷன் முடிய வரையும் உங்களை கார்டை வந்து ரிமூவ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுது. அதாவது கார்டை எடுக்கக்கூடாதுன்னு சொல்லுது. நீங்கள் பணம் எடுக்க வரையும் இந்த கார்டை எடுக்கக்கூடாது. இப்போ வந்து இந்த டிஸ்பிளேயில் உங்களோட மொழி தேர்ந்தெடுக்க சொல்லுது. நான் வந்து தமிழ் மொழியை தேர்ந்தெடுக்கிறேன். இதில் ஆப்ஷன்ஸ் நிறையா வரும். இதில் ரைட் சைடு ரெண்டாவது ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள், பணம் எடுத்தல். அதை செலக்ட் பண்ணிக்கலாம் நம்ம பணம் எடுக்கிறனால. அடுத்து எவ்வளோ பணம் எடுக்கிறீங்களோ அதை இந்த மிஷினில் டைப் பண்ணணும். நான் 500 ரூவா பணம் எடுக்கிறேன். இதில் அந்த டிஸ்பிளேயில் மேலே பார்த்தீங்கன்னா 100 500 இருக்குது பார்த்தீங்களா? அப்படி இருந்துச்சுன்னா 100 ரூவா தளவும் எடுக்கலாம், 500 ரூவா தளவும் எடுக்கலாம். நீங்கள் 500 ரூவா போட்டிங்கன்னா 500 ரூவா மட்டும்தான் வரும். 400 ரூவா 300 ரூவா போட்டால் 100 ரூவா தலை வரும். இப்போ வந்து இந்த பின் நம்பர் கொடுத்துருப்பாங்களா உங்களை ஏடிஎம் கார்டை, அந்த 4 நம்பரை நம்ம டைப் பண்ணணும். டைப் பண்ணியாச்சு. டைப் பண்ண முடிச்சோன்னே கொஞ்ச நேரம் வெயிட் பண்ண சொல்லுது. இப்போ இந்த பணம் எடுக்கிற மிஷின்லேருந்து அந்த ட்ரே வந்து ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆனோன்னே நம்ம டைப் பண்ண 500 ரூவா அந்த மிஷின்லேருந்து நம்ம எடுத்துக்கலாம். இப்போ 500 ரூவா நம்ம இந்த ஏடிஎம் மிஷினில் எடுத்தாச்சு. அடுத்து டிஸ்பிளேயில் உங்களோட அக்கௌண்ட்டில் எவ்வளோ பேலன்ஸ் இருக்குதுன்னு பார்க்குறீங்கன்னு சொல்லி கேட்குது. பேலன்ஸ் பார்க்கணும்னா ஆம்ங்கிறத செலக்ட் பண்ணிக்கலாம். செலக்ட் பண்ணோன்னா நம்மளோட அக்கௌண்ட்டில் எவ்வளோ இருக்குன்னு நம்ம பார்த்துக்கலாம். அடுத்து இப்போ இந்த பணம் எடுத்த அனுபவம் உங்களுக்கு மதிப்பீடு எதுவும் தர்றீங்களான்னு கேட்குது. நீங்கள் எது வேணாலும் செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நீங்கள் பதிவு செய்ய விரும்புகிறீங்களான்னு கேட்குது. அதை ஆமுன்னு கொடுத்துக்கலாம். கொடுத்த பின்னாடி இந்த மிஷினில் அந்த ஏடிஎம் கார்டு சொருகணும் பார்த்தீங்களா, அந்த இடத்துல லைட் எரியும். அப்போ அந்த ஏடிஎம் கார்டு வெளியே எடுத்துடணும், அவ்வளோதான். எடுத்த பின்னாடி இந்த மிஷினில் பணம் எடுக்கிற ஸ்லிப் வரல, சில மிஷினில் பணம் எடுக்கிற ஸ்லிப் வரும். ஸ்லிப் வெளியே வந்துச்சுன்னா எடுத்துக்கணும். அவ்வளோதான் நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் இது மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.